Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சேமிப்பு வீடியோவும் அதோடு சேர்த்து குடும்பத்தினரை பெண்களுக்கு எதிராக இருந்தால் நம்ம எப்படி சமாளிக்கிறது, என்னென்ன மாதிரி ஐடியாவெலாம் யோசிக்கிறது, எப்படியெல்லாம் சமாளித்து குடும்பத்தை நடத்துறது, எப்படி நம்மளை தற்காத்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே பாருங்கள், கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடும்பத்தினரே பெண்களுக்கு எதிராக செயல்பட்டால் என்ன செய்வது? இந்த சூழல் பெண்களுக்கு மிகவும் சவாலானது, மன ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. நிதானமாக உள்ள உங்கள் பாதுகாப்பையும் உரிமையையும் உறுதி செய்ய சில வழிமுறைகளை உங்களுக்காக நான் சொல்லியிருக்கேன். என்னென்ன வழிமுறைன்னு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனைன்னா, குடும்பம்னா பிரச்சனைன்னு இருக்க தான் செய்யும். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்க்க முடியாததுங்கிறது எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும், குடும்பத்தில் பிரச்சனை நமக்கு பிரச்சனையாக இருக்குது நம்ம அந்த இடத்துல அப்படிங்கிற சமயத்தில் அமைதியான பேச்சுவார்த்தை. முதலில் பிரச்சனையின் வேர் என்ன என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். எதனால் பிரச்சனை வருது, ஏன் பிரச்சனை வருதுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ஆய்வு செய்யணும். அடுத்தவங்க மேலேயே குற்றம் சொல்கிறத நிப்பாட்டிட்டு நம்ம மேலே இருக்க குற்றத்தையும் நம்ம சரி செஞ்சுக்கணும். நம்ம மேலே குற்றமே இல்லை அப்படிங்கிற ஒரு சமயத்தில் தான் அடுத்தவங்க மேலே நம்ம மேலே பழி சுமத்துறாங்க அப்படிங்கிறத தீர்மானிச்சுக்கிட்டு நம்ம அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுக்கணும். மனம் விட்டு பேசுங்கள். உங்கள் கருத்துகளையும் அவர்கள் அவர்களின் செயல்கள் உங்களை எப்படி பாதிக்கிறது என்பதையும் அமைதியாக எடுத்து சொல்லுங்கள். உங்கள் மேலே தப்பே இல்லை, நம்ம எந்த தப்புமே செய்யலை அப்படிங்கிற சமயத்தில் அவங்க பேசுகிற கருத்துக்களை காதில் வாங்கிட்டு நீங்கள் பேசுகிறது தப்பு, இந்த மாதிரி பேசாதீங்க, என்னுடைய மனநிலையை பாதிக்குது அப்படின்னு நீங்கள் தைரியமாக அமைதியாகவே எடுத்து சொல்லலாங்க. நம்பகமான நபர், நம்ம பேசி அந்த இடத்துல அந்த வார்த்தை எடுபடலைங்கிற சமயத்தில் இந்த மாதிரி யோசனையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். குடும்பத்தில் உங்கள் கருத்துக்களை மதிக்கும் யாராவது ஒருவர், பெரியப்பா, பெரியம்மா, அத்தை, மாமா, யாராச்சும் பெரியவங்க இருந்தாக்கா அவர்களின் உதவிகளின் உதவியுடன் மற்றவர்களிடம் நீங்கள் பேசலாம். இதை வந்து சமாளிக்கிறதுக்கு இவங்களோட ஆலோசனைகிட்ட நம்ம போய் சொல்லிட்டு நம்மளுடைய கருத்தை அவங்க கிட்ட சொல்லி மற்றவங்கள்ட்ட பேச சொல்லலாம். பேச சொல்லி நம்ம இந்த மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, இதை தீர்வு காண்றதுக்கு நீங்கள் ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பொருளாதார சுதந்திரம். பெண்கள் தங்களுக்கான எதிர் தங்களுக்கு எதிரான சூழலை எதிர்த்து நிற்க முக்கியமான ஆயுதம் பொருளாதார சுதந்திரம். அதற்கு காரணம் நம்மளுடைய வருமானம். நமக்கு என்ன இருக்கணும்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக படிப்பு இருக்கணும், கல்வி இருக்கணும், இல்லை திறமை, தைரியம், இதில் நாலும் நம்ம கண்டிப்பாக இருக்கணுங்க. இது இருந்தால் மட்டும்தான் நம்ம எந்த ஒரு சூழலையும் எதிர்த்து நிற்கக்கூடிய திறமையும் தைரியமும் நமக்கு இருக்கும். இதுதான் பொருளாதார சுதந்திரம்னு நான் சொல்லியிருக்கேன்.
கல்வி மற்றும் வேலை. உங்கள் படிப்பிலோ அல்லது வேலையிலேயோ முழு கவனத்தையும் செலுத்துங்கள். பொருளாதார ரீதியாக நீங்கள் யாரையும் சார்ந்து இல்லாத போது உங்கள் முடிவுகளை நீங்களே எடுக்கும் வலிமை கிடைக்கும். நம்ம பண ரீதியாக மற்றவங்கள சார்ந்து இல்லாத போது ஒரு பிரச்சனைன்னு வரப்ப நம்மளோட முடிவை நம்மளால் தீர்க்கமாக எடுத்துக்க முடியும். அது நம்ம ஒன்றுக்கு நூறு தடவை சிந்திச்சு செயல்படணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன ஒரு தப்பு, சின்ன ஒரு தவறுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து சட்டுன்னு எந்த ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை, நமக்கு பிள்ளைங்க குட்டிங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத யோசித்து ஒன்றுக்கு நூறு தடவை நம்ம மேலே தப்பே கிடையாது, நம்ம மேலே குற்றமே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற சமயத்தில் மட்டும்தான் நம்மளுடைய பொருளாதாரமும் சரி படிப்பும் சரி அந்த இடத்துல வேலை செய்யணும். மற்ற எல்லா நேரத்துலேயும் நம்ம குடும்பங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியங்க. மன நலனின் அக்கறை, மென்டல் ஹெல்த். தொடர்ந்து ஒருவருக்கு எதிரான சூழலில் வாழும்போது மனம் அழுத்தம் ஏற்படலாம். நமக்கு பிரச்சனை கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்குது, நம்மளால் தீர்வே காண முடியாத ஒரு பட்சத்தில் நமக்கு மன அழுத்தம் ஏற்படும். அந்த மாதிரி சமயத்தில் என்னென்ன செய்யலாங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களை ஆதரிக்கும் நல்ல நண்பரிடம் பேசுங்கள். சட்ட ரீதியான மற்றும் சமூக உதவி. நிலைமை நிலைமையை மீறி சென்றால் அல்லது வன்முறை உடல் ரீதியான அல்லது மன ரீதியாக ஏற்பட்டால் தயங்காமல் உதவி கேளுங்கள். லீகல் அண்ட் சோசியல் ஹெல்ப், இது வந்து சட்ட ரீதியாகவும் சோசியல் ஹெல்ப் சமூக ரீதியாகவும் நமக்கு உதவி வேணும்னு நம்ம வந்து கண்டிப்பாக கேட்கலாம். எந்த மாதிரி சமயத்துலனா நமக்கு மன அழுத்தம் அதிகமாகி நம்மளால் எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிற சமயத்தில் தயங்காமல் இந்த உதவியை நம்ம கேட்கலாங்க. ஏன்னா குடும்பத்தில் நம்ம நிறைய பேர் இருக்கிறோம், குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறோம், நம்மளையும் மீறி பிரச்சனை வருது, நமக்கு உதவி செய்ய யாருமே இல்லை அப்படிங்கிற சமயத்தில் நம்மளுடைய தற்காப்புக்காக நம்ம இந்த உதவியை கண்டிப்பாக நாடலாம். இங்கே உள்ளவங்களும் நமக்கு உதவி செய்வாங்க. பெண்கள் உதவி எண் நூற்றி எண்பத்தி ஒன்று இல்லை, இது வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் உதவி பெறும் அரசு உதவி மையங்க. இது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த நம்பருக்கு நம்ம ஃபோன் பண்ணி நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லி உதவி கேட்கலாம். காவல்துறை நம்பருன்னு பார்த்தீங்கன்னா நூறு இல்லது பத்து தொண்ணூத்தொன்று. அவசர காலங்களில் பெண் காவலர்களின் உதவி மையம் பெ உதவியை நம்ம பெற முடியும். நம்ம வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம், நமக்கு ஒரு உயிருக்கே பிரச்சனை, ஆபத்து, நம்மளுடைய குடும்ப பிரச்சனை எல்லை மீறி போகுது அப்படிங்கிற சமயத்தில் நமக்கு அந்த சமயத்தில் யாரும் உதவி செய்யலை, சுற்றி இருக்கிற உறவு உறவினர்களே நமக்கு வந்து எதிராக இருக்கிறாங்க அப்படிங்கிற சமயத்துக்கு இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா பெண் காவலாளர்கள் நமக்கு உதவி செய்கிற செய்வாங்க. இந்த நம்பரை எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சமூக நலத்துறை மாவட்ட வாரியாக இருக்கும் சமூக நல அலுவலர்களால் அலுவலர்களை அணுகி தற்காலிக தங்குமிடம் மற்றும் சட்ட ஆலோசனைகளை பெறலாம். நம்ம குடும்பத்தில் பிரச்சனையில் இருக்கிறோம், நம்ம இந்த மாதிரி ஒரு புகார் தெரிவிச்சிட்டோம் அப்படிங்கிற சமயத்துக்கு நமக்கு போகிறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு இவங்கள்ட்ட நம்ம புகார் தெரிவிச்சிட்டோம்னா நமக்கு ஒரு நல்ல பாதுகாப்பான இடத்தை இவங்களே நமக்கு தேடி கொடுப்பாங்க.
குடும்பத்தில் சண்டை வரமே உடனே கிளம்பி போயிடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியெல்லாம் சொல்லலை. ஒரு சில குடும்பங்களில் எவ்வளோ பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தாங்கிட்டு போகிறதுக்கு இடம் இல்லாமல், யார்கிட்டையும் சொல்கிறதுக்கு வழி இல்லாமல், என்ன சொல்கிறது ஏது செய்கிறது எப்படி நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரதுன்னு தவிச்சுக்கிட்டு இருக்க பெண்கள் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த மாதிரியான பெண்களுக்கு இது உதவும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் இது வந்து குறிப்பிட்டதாக இருக்காது. ஒரு சில பெண்கள் வீட்டில் வந்து படிச்சிருந்தும் வேலைக்கு போக முடியாமல் குழந்தைங்களை பார்த்துக்கிட்டும் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டும் நம்ம வீட்டில் இருந்துமே அடிமைகளாக இருக்கிறோம். அதுவுமே இல்லாமல் இன்னும் பல சித்திரவதைகளை நம்ம மன ரீதியாக அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு ஏன்னா நமக்கு வந்து ச சரியான நம்ம குடும்பம் இல்லாமல் இருக்கும். அதாவது அம்மா வீட்டு பக்கம் சப்போர்ட் நமக்கு இல்லாமல் இருக்கிற சமயத்தில் இதையெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு இவங்களை செஞ்சால் இவங்களுக்கு இதெல்லாம் வந்து நம்ம டார்ச்சர் பண்ணோம்னா இவங்க நம்ம என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தில் நம்ம வந்து இருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கையில் உள்ளவங்க, நம்மளை சுற்றி இருக்கிற உறவினர்கள் இந்த மாதிரியெல்லாம் நமக்கு தொல்லை கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் பயப்படாமல் இந்த மாதிரி எண்கள் எல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரசு உதவி பெறும் உதவியையும் நம்ம வந்து பெற்றுக்கலாங்க. நம்ம தைரியமாக இருக்கணும். எந்த ஒரு சமயத்தில் நம்ம கண்கலங்கி நம்ம மனத்தை மட்டும் என்றைக்குமே விட்டுறக்கூடாது. நம்ம குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்களுக்காக வேண்டி நம்ம கடைசி வரைக்கும் இருக்கணுங்கிறத நம்ம மனசில் வச்சுட்டு தைரியமாக போராட கற்றுக்கணுங்க. அதனால தான் அந்த மாதிரி பெண்களுக்கு தான் சொல்கிறேன். சும்மா சாதாரண சண்டை அப்படிங்கிற சமயத்துக்கெல்லாம் இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்களின் எதிர்ப்பிற்கான காரணங்களை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு நம்மளை எதிர்க்கிறாங்க, என்னத்துக்கு எதிர்க்கிறாங்க, நம்ம மேலே என்ன தப்பு இருக்குது, அவங்க மேலே என்ன தப்பு இருக்குங்கிறத சரியான விகிதத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும். பய கட்டுப்பாடு ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்னத்துக்கு சொல்லுவாங்கன்னா, நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் போட்டிருப்போம், அவங்களுக்கு பிடிக்காது, சமூகம் என்ன சொல்லுங்கிற ஒரு பயம், இந்த ஆடை அணிகளை நம்ம அணியக்கூடாது, இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பய கட்டுப்பாட்டிலே நம்மளை வந்து அவங்க கட்டுப்படுத்துவாங்க. இதை வந்து நம்ம மாற்றிக்க முயற்சி பண்ணணுமே தவிர்த்து அவங்களுக்கு திருப்பி நம்ம எதிர்த்து பதில் சொல்லக்கூடாது. மாற்றிக்கக்கூடிய செயலாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம மாற்றிக்கலாம். பழமைவாதம், பெண்கள் இப்படி தான் இருக்க வேண்டும் என்ற பழமை காலத்து சிந்தனை சில ஒரு ஒரு சில வீட்டிலலாம் இருக்கும். இப்படி தான் குடும்பம்னா இப்படி தான் இருக்கணும், நீ இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் தலை சீவணுங்கிற ஒரு மரபு கட்டுப்பாடு அங்கே இருக்கும். நம்மளால் ஏற்றுக்க முடியக்கூடியதை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கலாம், இல்லைன்னா நம்ம மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாங்க. இதெல்லாம் ஒரு தப்புன்னு சொல்லிட்டு நம்ம சண்டை வளர்க்கக்கூடாது. அதிகார மனப்பான்மை, குடும்பத்தில் தங்கள் சொல் மட்டுமே கேட்கப்பட வேண்டும் என்ற எண்ணம். இந்த மாதிரி எண்ணம் இருந்தால் நம்ம கொஞ்சம் தலை தூக்கிதாக ஆக வேண்டும். ஏன்னா அதிகா அன்புக்கு என்றைக்குமே அடிபணிஞ்சு போகலாம், அதிகாரத்துக்கு நம்ம என்றைக்குமே அடிபணியக்கூடாது. அவங்க எப்படி வாழ வந்தாங்களோ அதே மாதிரி தான் நம்மளுமே. அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை தான் நமக்கும் அந்த இடத்துல இருக்குது. அப்படிங்கிற சமயத்தில் கொஞ்ச நாளைக்கு அவங்க சொல்கிறத நம்ம கேட்டுக்கிட்டு பேசாமல் இருக்க வேண்டியதான். எல்லை மீறி போகிறப்ப நம்மளுடைய வேலையை நம்ம என்ன செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்க வேண்டியதாங்க. பிடிச்சா இருக்க போகிறோம், பிடிக்கலன்னா இடத்த விட்டு நகர்ந்துக்க வேண்டியதான். காரணத்தை பொறுத்து உங்கள் அணுகுமுறையை மாற்ற வேண்டும். பயமாக இருந்தால் அவர்களுக்கு புரிய வைக்கலாம். ஆனால் அதிகார மனப்பான்மை என்றால் நீங்கள் எல்லைகளை வகுக்க வேண்டும்.
நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், நம்மளுடைய தப்பு இருந்தால் நம்மளை மாற்றிக்கணும். இல்லை அவங்க பேசுகிறது நமக்கு எடுத்து சொல்கிறதுக்கு வழி இல்லை, பயமாக இருக்குது அப்படின்னா நமக்கு சரியான ஒரு பாதையை நம்ம கண்டிப்பாக வகுத்துக்கணுங்க. வளர விட்டால் அது நமக்கு தான் பாதிப்பு. மென்மையான ஆனால் உறுதியான எல்லைகளாக இருக்கணும், அமைதியாகவும் இருக்கணும், அந்த ஒரு அந்த வளையம் வந்து நமக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம ஒரு அணுகுமுறையை எடுக்கணும். குடும்பம் என்பதற்காக எல்லாவற்றையும் சகித்து கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம குடும்பத்தில் இருக்கிறோம், எல்லாத்தையும் பொறுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம எதுக்காக போகணும்? கணவர்மார்கள் கணவரை சுற்றி இருக்கிற குடும்பத்தை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டா போதும். அங்கே உள்ளவங்க எல்லாரையும் நம்ம மதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க மதிக்கணுங்கிற அவசியம் கிடையாதுன்னாக்கா அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கணும், அவங்களுக்கு அடிபணிஞ்சு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. நோ சொல்ல பழகுங்கள். உங்களுக்கு பிடிக்காத அல்லது உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் விஷயங்களுக்கு தயக்கமின்றி ஆனால் கண்ணியமாக இல்லை என்று சொல்லுங்கள். ஆனால் அது நமக்கு வந்து ஒரு விஷயம் பிடிக்கல, நம்முடைய வளர்ச்சி, நம்ம படிக்க போகிறோம், ஏதோ ஒரு தொழில் செய்ய போகிறோம், நமக்கு அது தடையாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இது விஷயங்கள் தயக்கமின்றி அவங்களுக்கு வந்து இல்லைன்னு சொல்லிடுங்க. இல்லைன்னா கண்ணியமான முறையில் அவங்களுக்கு பதில் சொல்லிடணும் நம்ம. தனிப்பட்ட இடைவெளி. உங்கள் முடிவுகள் அவர்கள் தலையிடும் போது இது என் எதிர்காலம் சம்பந்தப்பட்டது, இதில் நான் எடுக்கும் முடிவுக்கு எனக்கு ஆதரவு தாருங்கள் என்று உறுதியாக சொல்லுங்கள். நம்மளுடைய தனிப்பட்ட விஷயத்தில் மற்றொருவர்கள் நம்மளதை தலையிடும் போது, நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், நீ வேலைக்கு போகாத, நீ வீட்டிலே இரு, நீ படிக்கணும், அதெல்லாம் செய்யாத அப்படிங்கிற விஷயத்தில் இது என்னுடைய எதிர்காலம், இது என்னுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்டது, இதில் நான் எடுக்கும் முடிவு சரியானது, தயவுசெய்து என்னுடைய முடிவுக்கு நீங்கள் ஆதரவு தாருங்கள் என்று நம்ம உறுதியாக கூறிடணுங்க. அவங்க சொல்கிறதுக்கு இணங்க உங்கள் திறமைகளை நிரூபித்து காட்டுங்கள். சில நேரங்களில் பேச்சை விட செயல்கள் அதிக மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எதை செய்யக்கூடாது என்று அவர்கள் நினைக்கின்றார்களோ, எடுத்துக்காட்டாக வேலைக்கு செல்வது, உயர்கல்வி கற்பது, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க வந்து இவங்க போய் வேலைக்கு போய் என்ன செய்ய போகிறாங்க, இவங்க சம்பாரிச்சு தான் குடும்பம் நடத்த போகிறாங்களா அப்படின்னு சொல்கிறதுக்கு அதில் மீறி சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெறுங்கள். நம்ம வந்து எதை வேண்டான்னு ஒருத்தவங்க தடுக்கிறாங்களோ அதுலேயே நம்ம மீண்டும் மீண்டும் செயல்பட்டு நம்ம வந்து அதில் ஜெயிச்சு காமிக்கணும். ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் அப்போ நம்ம வேண்டான்னு சொன்னோம், அவள் கஷ்டப்பட்டு படித்து ஒரு பெரிய ஆள் ஆகிட்டா பாரு அப்படிங்கிற ஒரு சொல்லை நம்ம ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்ம வளர்ந்து காட்டணும். உங்கள் வெற்றியும் அந்த வெற்றியால் குடும்பத்திற்கு பெருமை சேரும்போது அவர்களின் எதிர்ப்பு தானாகவே குறைய வாய்ப்புள்ளது. உண்மைதானங்க. நம்ம வந்து எதை நோக்கி பயணிக்கிறோமோ அந்த பயணம் வந்து சரியான பாதையிலையும் சரியான வெற்றியையும் அவங்களுக்கு தேடி தரும்போது, அவங்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கும்போது அவங்களுடைய எதிர்ப்பு குணம் எல்லாமே காலப்போக்கில் மறைஞ்சு போயிடுங்க. ஆதரவு அமைப்புகளை உருவாக்குங்கள். நம்ம குடும்பத்தில் அதே மீறி ஒரு பிரச்சனை வருது, இவ வந்து நம்ம பேச்சை கேட்காம வேலைக்கு போயிட்டா, படிக்கிறா, ரொம்ப ஆணவத்தில் இருக்கிறான்னு ஒரு மனப்பக்குவம் அவங்களுக்கு இருந்தால் குடும்பத்திற்கு வெளியே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான வட்டத்தை உருவாக்குங்கள். வழிகாட்டிகள், நீங்கள் மதிக்கும் ஆசிரியர்கள், உறவினர்கள் அல்லது சூழலை அவர்களுக்கு சூழலை சொல்லி ஆலோசனைகளை பெறலாம். ஆமாம், நமக்கு கற்றுக் கொடுத்த குரு யாரோ அவங்கக்கிட்டேயோ இல்லை நமக்கு நம்ம மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்கவங்க யாரோ அவங்க கிட்ட சொல்லி நமக்கு ஒரு உதவியை அவங்கள்ட்டருந்து எப்பயுமே ஒரு ஆலோசனையும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி சண்டை வருது, எனக்கு ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தி கொடுங்கன்னு தாராளமாக கேட்கலாம். பெண்கள் அமைப்புகள். உங்கள் பகுதியை பகுதியில் உள்ள பெண்கள் உரிமைக்கான அமைப்புகளுடன் தொடர்பில் இருங்கள். இது உங்களுக்கு ஒரு மன ரீதியான தைரியத்தை கொடுக்கும். ஆமாம், பெண்கள் அமைப்புல நம்ம வந்து நிறைய பேர் இப்போ வந்து உறுப்பினராக இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் இருந்தோம்னா நமக்கு ஒரு பாதிப்புன்னு ஏற்படுறப்ப அவங்களோட உதவி நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. டிஜிட்டல் மற்றும் சட்ட அறிவு. இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் தங்கள் உரிமைகளை தெரிந்து வைத்திருப்பது மிகவும் அவசியம். சொத்துரிமை. இந்தியாவில் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை உண்டு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது இந்த விஷயம் அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். நான் இதை புதுசாக எடுத்து சொல்லணுங்கிற அவசியம் இருக்காது. உள்நாட்டு வன்முறை சட்டம் பிடபிள்யூஏ ரெண்டாயிரத்தி அஞ்சு. இது உடல் ரீதியான வன்முறைக்கு மட்டுமல்ல, மன ரீதியான மற்றும் பொருளாதார பொருளாதார ரீதியான கொடுமைக்கும் எதிராக பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. இந்த சட்டத்தின் மூலம் நம்ம போனோம்னா வன்முறைக்கு மட்டுமல்ல, மன ரீதியான பிரச்சனைக்கும் சரி, பொருளாதார ரீதி ரீதியான பிரச்சனைக்கும் சரி, பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த சட்டத்தில் பாதுகாப்பு இருக்குங்க. எப்போது நீங்கள் வெளிவர வேண்டும்? இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, நம்மளால் தீர்க்கவே முடியல, நம்ம அந்த வீட்டை விட்டு வெளியில் வரணும், அந்த இடத்த விட்டு நம்ம நம்ம நகர்ந்து தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான ஒரு முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். எப்போது நீங்கள் வெளிவர வேண்டும்? சூழல் பின்வரும் நிலைக்கு சென்றால் நீங்கள் அங்கிருந்து தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ விலகி இருப்பது நல்லது. உங்கள் உயிருக்கே அல்லது உடல் நலத்திற்கோ ஆபத்து ஏற்படும் போது, அதாவது ஒரு சில இடத்துல வன்முறைகள் நடக்கதாங்க செய்யுது. இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு வரும்போது நம்ம அந்த இடத்த விட்டு நகர்ந்துக்கிறது, இல்லை நம்மளை நம்மளே பாதுகாத்து கொள்வது க நம்மளுக்கு நல்லது. உங்கள் அடிப்படை உரிமைகள் உணவு, கல்வி, சுதந்திரம் முற்றிலும் மறுக்கப்படும் போது, நமக்கு அங்கே இருக்கும்போது நம்மளுடைய அடிப்படை உரிமைகளான உணவு, உடை, கல்வி இதெல்லாம் அந்த இடத்துல நமக்கு மறுக்கப்படும் போது நம்ம ரொம்ப அடிமையிலையும் மோசமாக நம்ம அந்த இடத்துல செயல்படுத்தும் போது அந்த இடத்த விட்டு வெளியேறது நமக்கு நல்லது. உங்கள் மனநிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டு தற்கொலை போன்ற எண்ணங்கள் நம்ம மனசில், இதெல்லாம் என்னடா ஒரு வா வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வாழ்றதோட நம்ம இறந்தே போகிறது மேல் அப்படிங்கிறது நிறையா பேர் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனமான முடிவை யாருமே எடுக்காதீங்க. நமக்கு ரெண்டு கால் உண்டு, கை உண்டு, மன தைரியம் உண்டு. நம்மளால் போய் வெளியில் எங்கேனாலும் சம்பாரிச்சு பார்க்க முடியும், சம்பாரிச்சிக்க முடியும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காலால் பார்க்குற வேலையை கையால் பார்த்தா நம்ம நாலு பேருக்கு சோறு போட முடியுங்கிற நம்ம ஒரு மன தைரியம் நமக்கு இருக்குது. பெண்களால் கண்டிப்பாக முடியும். இந்த மாதிரி ஒரு முடிவை மட்டும் யாரும் எடுக்காதீங்க. வீட்டை விட்டு வெளியில் போகிறோம் அப்படிங்கிற ஒரு சமயத்தில் உங்கள் மனநிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த மாதிரி எண்ணம்லாம் தோணும் போது இந்த மாதிரி எண்ணத்தை முறியடித்து நம்மளாலையும் வாழ்ந்து காட்ட முடியும், உங்களுக்கு எதிராக நான் வாழ்ந்து காட்டுறேன் பாருன்னு வெளியேற வேணும்.
நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள்: ஆவணங்களை பாதுகாத்தல். உங்கள் கல்வி சான்றிதழ், அடையாள அட்டைகள், ஆதார் ஐடி, இந்த ஓட்டர் ஐடி, இந்த போன்ற விஷயங்களை எப்போவுமே நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், அந்த இடத்துல நமக்கு எப்போவுமே பிரச்சனையாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற சமயத்தில் இதெல்லாம் நம்ம எப்போவுமே பாதுகாப்பாக வச்சுருக்கணும். இந்த இடத்த விட்டு நம்ம வெளியேற போகிறோம் அப்படிங்கிற இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இது எல்லாத்தையுமே நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்கணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். சூழல் மாறாது என்று முடங்கி விடாதீர்கள். மாற்றம் உங்களிடமிருந்தே தொடங்க வேண்டும். சூழல் மாறாது என்று முடங்கி விடாதீர்கள். மாற்றம் உங்களிடமிருந்தே தொடங்க வேண்டும். குறிப்பு: உங்கள் பாதுகாப்பு தான் மிக முக்கியம். உயிருக்கு ஆபத்தான சூழல் நிலவினால் அங்கிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடத்திற்கு செல்வதே முதல் வேலையாக இருக்க வேண்டும். நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்துட்டோம், நம்ம வெளியேறுனா நம்ம வீட்டில் எதுவும் தப்பாக சொல்லுவாங்களோ, பக்கத்தில் அப்படி பேசுவாங்களோ இப்படி பேசுவாங்களோ நினைக்காதீங்க. உயிர் போனால் கண்டிப்பாக திரும்பி வரவே வராதுங்க. நம்மளையும் நம்ம குழந்தைகளையும் கண்டிப்பாக பாதுகாத்துக்கணும். ஒரு பிரச்சனைன்னா அந்த இடத்த விட்டு நாசுக்காக வெளியேறது நமக்கு ரொம்ப நல்லது. பெண் தன் காலில் தான் நிற்க வேண்டும். அவள் மற்றவர் நிழலில் வாழும் கொடியல்ல, தனித்து நின்று பூக்கும் மரம். பெண் தன் காலில்தான் நிற்க வேண்டும். அவள் மற்றவர் நிழலில் வாழும் கொடியல்ல, தனித்து நின்று பூக்கும் மரம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? புரிஞ்சுதா? புரிஞ்சுதுன்னா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். உலகில் உள்ள அனைத்து சக்திகளையும் விட ஒரு பெண்ணின் மன உறுதி வலிமையானது. உலகில் உள்ள அனைத்து சக்திகளையும் விட ஒரு பெண்ணின் மன உறுதி அமைதியானது, வலிமையானது. கரெக்டு தானேங்க? இது கரெக்டாக இருந்ததுன்னா கரெக்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். நான் சொன்ன இத்தனை விஷயத்துக்குமே இது ஒன்றுமே உங்களுக்கு பதிலாக இருக்குன்னு நம்புகிறேன். உலகில் உள்ள அனைத்து சக்திகளையுமே விட ஒரு பெண்ணின் மன உறுதி வலிமையானது. எவ்வளோ ஒரு போராட்டம் நமக்கு இருந்தாலும் சரி, குடும்பமே எதிர்த்து நின்னாலும் சரி, நம்ம சுற்றி இருக்க சூழலை நமக்கு எதிர்த்து நின்னாலும் சரி, நம்ம மன தைரியம் நம்மளையே கண்டிப்பாக காப்பாற்றும். நான் சொன்ன விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வாங்க இன்றைக்கான சேமிப்பு வீடியோ என்னென்னு பார்த்துடலாம். இவ்வளோ விஷயம் பேசிட்டு நமக்கு தேவையான ஒரு சேமிப்பு வீடியோ இல்லைன்னா எப்படிங்க? பெண்களுக்கு முக்கியம் சேமிப்பு. பணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளை நம்மளே தற்காத்து கொள்ளிக்க கொள்ள முடியுங்கிற சூழ்நிலையில் காலகட்டத்தில் நம்ம வாழ்கிறோம். இன்றைக்கான சேமிப்பு என்னென்னு பார்த்துடலாமா? தினசரி சேமிப்பு தாங்க சொல்லியிருக்கேன். டெய்லி ஒன்பது ரூபா மேனி சேமிக்க போகிறோம். ஒன்பது ஒன்பதாம் வாய்ப்பாடு கணக்கில் பதினஞ்சு நாளைக்கான சேவிங் சேலஞ்ச் தான் சொல்லியிருக்கேன். சேமிப்பு போக தான் செலவு செய்யணும். செலவு போய் சேமிப்பு செய்யலான்னா ஒரு காலத்தில் நம்மளால் சேமிக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒன்பது ரூபா எடுத்து வைக்கிறோம். ரெண்டாவது நாள் பதினெட்டு, மூணாவது நாள் இருபத்தி ஏழு, இந்த மாதிரி ஒன்பதாம் வாய்ப்பாடு கணக்கில் நம்ம பத்து நாளைக்கு எவ்வளோ எடுத்து வைக்கிறோன்னா தொண்ணூறு ரூபா, பதினோரு நாள் தொண்ணூற்றம்பது, நூற்றி எட்டு, நூற்றி பதினேழு, நூற்றி இருபத்தி ஆறு, பதினஞ்சாவது நாளில் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா எடுத்து வைக்கிறோம். இவ்வளோ தூரம் நம்மளால் எடுத்து வைக்க முடியாது அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் பத்து நாளைக்கு ஒரு முறை கால்குலேஷன் போட்டு அந்த காசை ரிப்பீட்டர்லேயே நீங்கள் சேமிச்சுக்கலாங்க.
இந்த மாதிரி பதினஞ்சு நாளைக்கு நம்ம ஒரு முறை சேமிக்கும் போது ஆயிரத்தி எண்பது ரூபா நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும். இதே ரிப்பீட்டடில் திரும்பி பதினஞ்சு நாளைக்கு நம்ம சேர்த்து வச்சோம்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா நம்மளால் சேமிக்க முடியும். ஒன்றுமே சேமிக்க முடியல அப்படிங்கிற சமயத்தில் சின்ன சின்னதாக நம்ம அமௌண்ட் எடுத்து வைக்கிறதுனால சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிற சம் பார்த்து பழமொழிக்கு ஏற்ப நம்ம சின்ன சின்னதாக எடுத்து வச்சாதான் நம்மளால் பெரிய தொகையை பார்க்க முடியும். பதினஞ்சு நாளைக்கு ஆயிரத்தி எண்பது ரூபா சும்மா அந்த காசை நம்ம வந்து வேறு செலவு பண்ணோம்னா நம்மளால் சேர்த்து வச்சிருக்க முடியுமா? ஆயிரம் ரூபா காசை பார்த்தா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே ஒரு மாதம் சேவிங்க பாருங்கள், ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா நம்மளால் சேமிக்க முடியுது. இந்த காசை கொண்டு போய் நம்ம வீட்டிலேயே வச்சிருக்கக்கூடாது. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி ஆர்டியில் போட்டுருங்க, இல்லை கோல்டு சீட்டு கட்டுங்க, இல்லை பேங்க்கில் போடுங்க. ஆர்டியில் போட்டால் நமக்கு கூட்டு வட்டி மூலம் நமக்கு வட்டி பெருகிக்கிட்டே இருக்கும், நம்ம பணமும் பெருகும். பேங்க்கில் போட்டால் ஒன் டைம் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க, அதனால் இதில் வட்டி கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கோல்டு இன்றைக்கி ஒரு ரேட்டு விற்கிது, நாளைக்கு ஒரு ரேட்டு விற்கிது. இன்னும் ஒரு வருஷத்தில் ரெண்டு லட்சத்தை தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. அதனால் கொண்டு போய் நம்ம காசு இருக்கிறப்பயே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு சேர்த்து நம்ம ஒரு கிராமோ அரை கிராமோ எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. ஒன் மந்த் சேவிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. அதே பன்னெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ப டுவெல் மந்த் சேவிங் அமௌண்ட் எவ்வளவு? இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். ஒன் இயர் சேவிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. இதே அஞ்சு வருஷத்துக்கு நம்ம இதே ரிப்பீட்டரை நம்ம சேமிச்சுட்டு வந்தோம்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரத்தி அறநூறுபா நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும். ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரத்தி அறநூறுபாயை இது இன்ட்ரெஸ்ட்டோட நம்ம கால்குலேஷன் பண்ணோம்னா ஆர்டிலேயோ பேங்க்லேயோ பிபிஎஃப்லேயோ ஆர்டியோட பிபிஎஃப்ல வந்து நமக்கு வந்து இன்னும் அதிகமான அமௌண்ட்டு கூடுதல் வட்டியோட கிடைக்குங்க. இதில் வந்து பேங்க்கில் கொஞ்சம் ஸ்லோ இன்ட்ரெஸ்ட்டு. எல்லாமே தோராயமாக நான் கூட்டி சொல்லியிருக்கேன். ஒன்றரை லட்ச ரூபா பக்கம் நம்ம கையில் காசு கிடைக்குன்னு சொல்லிட்டு நம்ம அன்னன்னைக்கு கொடுக்குற காசை செலவு பண்ணிட்டா இவ்வளோ பெரிய அமௌண்ட் நமக்கு யார் தருவா? இந்த காசு வந்து ஏதாச்சும் ஒரு ஒரு செலவுக்கு நமக்கு உதவும். ஒரு படிப்புக்கோ ஒரு திருமணத்துக்கோ ஒரு இடம் வாங்கவோ ஒரு நகை வாங்கவோ ஏதோ ஒரு சமயத்துக்கு ஒரு செலவுக்கு நம்ம வந்து இந்த காசை பயன்படுத்திக்கலாம். ஆனால் சேமிக்கும் போதே கனவுகளோடு சேமிங்க. கண்டிப்பாக நம்ம கனவுகள் மெய்ப்படும். கனவுகளோடு சேமிக்க ஆரம்பிங்க. லட்சியத்தை நோக்கி பயணிங்க. உங்கள் லட்சியங்கள் நிறைவேற இறைவனை பிரார்த்திக்கிறேன். இது வரைக்கும் நான் சொன்ன டிப்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட முயற்சி பண்ணுறேன். வீடியோவில் ஏதாச்சும் தப்பு இருந்தால் என்னைய மன்னிச்சிடுங்க. வாழ்க வளமுடன். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி.